திண்டிவனம் தாலுகா வெங்கந்து கிராமத்தில் அருள்மிகு திருமகள் மண்மகள் ஆலயம் 11ஆம் ஆண்டு நிறைவு விழா காட்சிகள். தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோராசையினால். ஏயே பூம்பொழில் சோழ் வீரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியால் என்னை கொண்டருளே. ஏ நோற்றேன் பல்பிறவி உன்னை காண்பதோர் ஆசையினால் ஏற்றேன் இப்பிறப்பே இடருற்றனன் எம்பெருமான். கோற்றேன் பாய்ந்தொழுகும் குளிர் மாமலை வேங்கடவா ஆற்றே வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே. குலந்தான் எத்தனையும் பிறந்தே இறந்தெய்தொழிந்தேன் நலந்தான் ஒன்றுமில்லே நல்லதோரறம் செய்துமிலேன். நிலந்தோய் நீள்முகில் சேர் நெறியா திருவேங்கடவா அலைந்தேன் வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே. பற்றேல் ஒன்றுமில்லேன் பாவமே செய்து பாவியானேன் மற்றேல் ஒன்றறியேன் மாயவனே எங்கள் மாதவனே. கற்றேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா அற்றே வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே. கண்ணாயேழுலகு குயிராய எங்கார்வண்ணனை விண்ணோர் தாம்பரவும் பொழில் வேங்கடவேதியனை தின்னார் மாடங்கள் சோழ் திருமங்கையர்கோன் கலியன் பன்னார் பாடல் பத்தும் பயில்வார்க்கில்லை பாவங்களே ஐயா. லட்சுமி ரமண கோவிந்தா கோவிந்தா.